Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
Annamal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Feel the nature, Ilai Beach Meadows on Cuddalore by Terranum Homes.
Orissa எதிர்பார்த்தேன், பெங்கால் எதிர்பார்த்தேன், ரிவர்ஸில் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குன்னு தான் எதிர்பார்த்தேன். வேக்க வச்சதுன்னு நான் சொல்லணும்னா யூபி வேக்க வச்சது தான். ஆனால் Akilesh yadav வந்து பொது தொகுதியில் நம்ம தமிழ்நாட்டில் சீமான் தேறார் இல்லையா, அதே மாதிரி அட்டவணை பிரிவு சம கேண்டிடேட்டாக போட்டுக்கிட்டு யாதவ் முஸ்லீம் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி சோஷியல் இன்ஜினியரிங் பண்ணி பாஜகவோட அவர் அதிக சீட் எடுத்தது எனக்கு ஆச்சரியப்பட ஒரு விஷயம்தான். Mayawati கட்சியை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க Akilesh yadav. ஒரு பிடிஎம்னு விமர்சிக்கப்பட்ட ஒரு கட்சியை அகாமடேட் பண்ணி அந்த கட்சியை காப்பாற்றுறதே யூபி அரசியலில் மோடிக்கு இருக்கக்கூடிய வெளிப்படையான ஃபஸ்ட்டு ரெமடின்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, ரெமெடி வந்து Mayawati யோட கூட்டணி வைக்கிறது தான்.
Mayawati அப்படி செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்க ஆப்ஷனை பார்ப்பாங்க. சப்போஸ் காங்கிரஸும் Mayawati யும் சேர்ந்து அகிலேஷ் தனியாக போனால் கூட அகிலேஷ் தான் எதிரி, அது கூட ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம்.
ஸோ அகிலேஷ் காங்கிரஸை வீழ்த்த Mayawati BJP தான்.
தேவருக்கு எதிராக நாடாரெல்லாம் ஓசியில் ஓட்டு போடுவாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்காண்டாம், தப்பு, நாடார் அடிச்சிருவாங்க சொல்லி தான் அடித்தோம். எம்பி கிடையாது, ராஜ்யசபா கிடையாது, அவங்களுக்கு மந்திரி கிடையாது. அப்போ ரெட்டலைனா போட்டுருவான்னு நினச்சாப்புல ரெட்டலே கசக்கி பிழிஞ்சு கிழிச்சு துறைக்கு வீசின முதல் ஜாதி நாடார் தான். ஜெயலலிதா அன்னைக்கு சொல்லும்போது இதெல்லாம் ஏற்றுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ் வந்து பெருந்தன்மையா ஜெயலலிதா சொன்னதை என்டார்ஸ் பண்ணி பேசிட்டு போறாரு. அந்த அம்மா சொன்னாங்கன்னா அது பேசுறாங்க. அதை சொல்லதுக்கு உங்களுக்கு ஏன் இப்போ குத்துது கூட இது? அப்போ என்னமோ கொங்கு மண்டலத்திலையும் கொங்கு நாடார்களை உங்களுக்கு எதிராக 26க்குள்ள பண்றது எங்களுக்கு ஈஸியான வேலையாக தான் இருக்கும்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் அரசியல் விமர்சகர் Ravindran duraisamy. வணக்கம் சார்.
வணக்கம் தேவேந்திரன்.
தேர்தல் முடிவுகள்லாம் வந்துருந்துச்சு, அமைச்சரவையே பொறுப்பேற்றுச்சு. இந்த தேர்தல் முடிவுகளில் உங்களை வியக்க வச்சது எது சார்?
தேர்தல் முடிவில் ரொம்ப வேக்க வச்சதுன்னு கேள்வி போட்டுட்டியே. சரி, ஒரிசா எதிர்பார்த்தேன், பெங்கால் எதிர்பார்த்தேன், ரிவர்ஸில் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குன்னு தான் எதிர்பார்த்தேன். வேக்க வச்சதுன்னு நான் சொல்லணும்னா தமிழ்நாடு 35 ப்ளஸ்ஸுங்கிறத சொன்னேன், 40 வருவாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் இன்ஃபார்மலாக எல்லாத்திட்டையும் சொல்லிட்டேன். ஒன்று ரெண்டு தப்புனா உண்டுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. யூபி வேக்க வச்சது தான். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஐபியில் பெரிய அதிகாரியாக இருந்த ராஜன் சார், மோடிக்கெல்லாம் வேண்டியவர் தான். அவர் வந்து பீகார் வந்துடும், மோடி பிஎம் ஆகிடுவார், யூபியில் சில சிக்கல்கள் இருக்குதுங்கிறத சொன்னார். அது நான் ரிசல்ட் பார்க்கும்போது என்ன சிக்கல் இருந்தால் என்ன, அர்த்தமெட்டிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்ல. நம்ம ஆர்எல்டி வந்துட்டு இது அப்நாட்டல் ஏற்கனவே இருக்குது, இன்னொன்று ராஜ்பர் கட்சி, எஸ்பி அந்த ஒரு இன்னொரு கட்சி ஒன்று வந்திருக்குது.
அப்னாத்தல்
ஸோ நம்ம அவங்க பெரிய அணியில் இருந்தவங்க இது Mayawati போயிருக்காங்க, அர்த்தமெட்டிக்கலி வீக் ஆகிட்டாங்க. ஸோ அர்த்தமெட்டிக்கை தாண்டி எங்கே இருக்குதுன்னு நான் நினச்ச போது அர்த்தமெட்டிக்கை தாண்டிய ஒரு சோஷியல் கொலிஷனை 2014 நான் யாதவ் நான் ஜாதவ்னு உருவாக்கி யாதவர் அல்லாத ஓபிசி, Mayawati க்கு ஜாதவ் அல்லாத எஸ்சின்னு உருவாக்கி அவர் amitshah ஒரு வெற்றியை, பெரிய வெற்றியை கொடுத்த மாதிரி அந்த வகையில் Akilesh yadav வந்து யாதவ் கேண்டிடேட்டை குறைச்சிட்டு முஸ்லீம்ஸ் கேண்டிடேட்டை ரொம்ப மினிமைஸ் ஆகிட்டு பொது தொகுதியில் நம்ம தமிழ்நாட்டில் சீமான் செய்கிறார் இல்லையா, அதே மாதிரி அட்டவணை பிரிவு சமூக மக்களை கேண்டிடேட்டாக போட்டுக்கிட்டு தென் அங்கே பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் ஆட்டு யாதவ் முஸ்லீம் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கோரி, குர்மி, குஜார் இவங்களை கேண்டிடேட்டாக போட்டு, of course upper caste Brahmin, Rajput இவங்களெல்லாம் கேண்டிடேட்டாக போட்டு ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் பண்ணி பாஜகவோட ஒரு அதிக சீட் எடுத்தது எனக்கு ஆச்சரியப்பட வைக்க ஒரு விஷயந்தான் அது. அதாவது நான் பேசியிருக்கிறேன், முலாயம் சிங் யாதவோட Akilesh யாதவுக்கு அக்செப்டபிலிட்டி இருக்குங்கிறத நான் பேசியிருக்கிறேன். இப்போ மோடிக்காக நமக்கு என்னென்னா சிம்பிள் வே, Mayawati வந்து முஸ்லீம்ஸ் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாலும் வேஸ்ட், ஓட்டு போட மாட்டாங்க, வேஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ Mayawati எதிர்காலத்தில் மோடி தலைமையில் அலையன்ஸு கொண்டு வர்றது தான் சரியாக இருக்கும். இது ஒரு காலகட்டத்தில் யூபி சீஃப் மினிஸ்டரும் பேசிஸ்ட்டு, குஜராத் சீஃப் மினிஸ்டரும் பேசிஸ்ட்டு. ஏன் தெரியுமா? ரெண்டு பேருக்கு பாட்டியும் அக்கா தங்கைகளாக ஒன்று விட்டு அக்கா தங்கைகள் பேசிஸ்ட் பிளட்டுன்னு மோடி குஜராத் சிஎம் இருக்கிறதும் யூபி சிஎம் ஆட்டு Mayawati இருக்கிறதும் பொறுக்க முடியாத வட இந்திய ஆதிக்க எண்ணம் கொண்ட பத்திரிகைகள் எழுதின. இன்றைக்குள்ள சூழ்நிலை எப்படி தேவகவுடா கட்சி அழிஞ்சு போகாமல் காப்பாற்றி ஓல்டு மைசூரில் 11 சீட்டில் 9 சீட்டு பாஜக ஜேடிஎஸ் கைப்பற்றிருக்க மாதிரி நாளைக்கு Mayawati கட்சியை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க Akilesh yadav. பிடிஎம்னு அழிக்க நினைக்கிறாங்க. அவங்கள அகாமடேட் பண்ணுறது, ஒரு பிடிஎம்னு விமர்சிக்கப்பட்ட ஒரு கட்சியை அகாமடேட் பண்ணி அந்த கட்சியை காப்பாற்றுறதே யூபி அரசியலில் மோடிக்கு இருக்கக்கூடிய வெளிப்படையான ஃபஸ்ட்டு ரெமடின்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, ரெமெடி வந்து Mayawati யோட கூட்டணி வைக்கிறது தான்.
அதுதான் எனக்கு கண்ணு கட்டிய தூரமாக வெளிப்படையாக டேங்கிபிளாக 10% ஓட்டை வச்சுருக்காங்க, 20% ஓட்டை வச்சவங்க. ஸோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கூட்டணி வைக்கிறது தான்
ஆனால் அதுவும் முதன்மை பார்ட்டின்னு சொல்லும்ல, பகுஜன் சமாஜ் நாங்கள் ஆட்சியில் இருந்தோம், நாங்கள் எப்படி யோகிக்கு கீழே வர்றதுன்னு கேட்பாங்கல்ல.
உண்மை. நான் மறுக்க வரல, அதுதான் முயற்சி. நான் உடனே இவங்களும் தேவகவுடாவும் ஆட்சியில் இருந்தவங்க தான், கடைசியில் வீழ்ந்து போவோங்கிறத உணரும் போது கரெக்டாக வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் தேவகவுடா பேரமே பேசலை. நம்ம தோத்ததுமே அந்த சஜஷன் நம்ம சொன்னோம். annamalai அதை எடுத்துக்கிட்டார். நம்ம எல்லா தலைவர்களும் கொடுத்தோம். annamalai கர்நாடகா அப்சர்வராக இருக்கும்போது அது சரிங்கிறத ஒரு உணர்ந்தார். உடனே அதுக்குள்ள வேலைகளை பார்க்கும்போது பிஎம்ஓ வந்து தேவகவுடாவை கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. டக்குன்னு அது முடிஞ்சிட்டு. ஒரு காங்கிரஸை காட்டி இங்கே பேரம் பேசலை. Mayawati அப்படி செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்க ஆப்ஷனை பார்ப்பாங்க. சப்போஸ் அது காங்கிரஸும் Mayawati யும் சேர்ந்து அகிலேஷ் தனியாக போனால் கூட அகிலேஷ் தான் எதிரி, அது கூட ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம்.
ஸோ அகிலேஷ் காங்கிரஸை வீழ்த்த Mayawati BJP தான்.
வீழ்ந்ததுனால அடுத்த கட்டம் எந்த இடத்துல வீழ்ந்தோமோ அந்த அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதை எப்படி ரிட்ரஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கணும். மோடி அதெல்லாம் ரொம்ப கில்லாடி, அடாப்டபிலிட்டி உள்ளவர், எல்லா வியூகங்களும் தெரிஞ்சவர். அவர் அதிலெல்லாம் ஃப்ளெக்சிபிளாக நீக்கு போக்கா வின் ஃபஸ்ட்டுங்கிற லெவலில் வெற்றி ஒன்றே குறின்னு கரெக்டாக போகக்கூடிய அரசியல்வாதி.
அகிலேஷால எப்படி சார் இப்படி ஒரு எமர்ஜை கொடுக்க முடிஞ்சது?
அதான் கொடுத்துட்டாரு, கொடுத்தது தானே நம்ம பாராட்டுறோம். நம்ம முலாயம் சிங் யாதவுக்குள்ள அக்செப்டபிள் ஓட அகிலேஷுக்கு அக்செப்டபிலிட்டி அதிகம் இருக்குங்கிறத நம்ம அதனால தானே சொன்னோம். நம்ம பார்க்குறோம், காலம் மாறுது. இன்னும் சொல்ல போனால் நான் யாதவுங்கிறதுல மற்ற காஸ்ட்டுக்காரன் நான் தனக்கு பலன் கிடைச்சாதான் வாரான். நீங்கள் நெகட்டிவ்ங்கிறது போயிட்டு நம்மளும் அதை சொன்னோம் பார்த்தீங்களா, தேவருக்கு எதிராக நாடாரெல்லாம் ஓசியில் ஓட்டு போடுவாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்காண்டான், தப்பு, நாடார் அடிச்சிருவாங்க, நாங்கள் களத்துக்குளம் போகிறோம், நீங்கள் தேவருக்கு எதிராக ஓசி ஓட்டுன்னு பண்ணாண்டான்னு சொல்லி தான் அடித்தோம். மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களுக்கு நம்ம அதை சொல்லி தான் அதை செய்தோம். பாருங்கள், இன்னைக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் 4%, திருநெல்வேலியில் 8%, தென் தூத்துக்குடியில் ஒரு 15% வந்துட்டுன்னா விஜயகாந்த் மேலோட சிம்பதியில் ஒரு 6-7% ஓட்டு வந்தது தான் தூத்துக்குடியில் அந்த கோயில்பட்டி, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் தெலுங்கு தாய்மொழி மக்கள் இருக்கிறாங்க. அங்கேயும் நாடார் டாமினேட்டடு ஸ்ரீவைகுண்டம், இத்தனைக்கும் இவருக்கு கேண்டிடேட்டுக்கு சொந்த ஊர் ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டில் தான் 15% வந்திருக்குது. ஸோ அப்போ நாடார்கள் வந்து அதிமுக அரசியலில் நாடார்களுக்கு எதுவும் இல்லை, வேஸ்ட்டாக தேவருக்கு எதிராக ஓசியில் போடுவான்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. எம்பி கிடையாது, ராஜ்யசபா கிடையாது, அவங்களுக்கு மந்திரி கிடையாது. அப்போ ரெட்டலைனா போட்டுருவான்னு நினச்சாப்புல ரெட்டலை கசக்கி பிழிஞ்சு கிழிச்சு துறைக்கு வீசின முதல் ஜாதி நாடார் தான். ஸோ அவங்க சின்னத்தை பார்த்து நாடார்கள் ஓட்டு போட மாட்டாங்க, தங்கள் அரசியல் ரீதியாக அசெட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்போ ஜெயலலிதாவாவது எங்களுக்கு பயந்து நாங்கள் எய்த்து நின்று அடிக்கும்போது ஜெயலலிதா ஆட்சியில் 96ல் ஒரு ஜாதி ஆட்சி, அதுக்கு மேலெல்லாம் சொன்னதை சொல்ல விரும்பலை. இப்போ அப்படி அடித்தோம். அப்புறம் 2006ல் சரத்குமார் வந்து ஜெயலலிதாட்ட போகும்போது ஒட்டுமொத்த நாடார்கள் உணவுக்கு எதிராக நீங்கள் போகாதீங்க, நீங்கள் ஏமாந்துருவீங்கன்னு சொன்னோம். அப்போ எம் நடராஜன் சில விஷயங்கள் பண்ணும்போது நாடாரோட தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இந்த அரசை அகற்ற நிற்கிறாருன்னு சொன்னோம். ஸோ 2 தடவை நம்மளை பிரஜாதிகளை திரட்டி நம்மளை ஆர்டி டீம்னு சொல்லிட்டீங்களா, நாடார் டீம், மறைந்த சகோதரர் கோசல்ராம் உட்பட நிறைய பேர் அந்த டீமில் இருந்தாங்க. பிரஜாதி சகோதரர்களும் நிறைய பேர் நம்ம ஹெல்ப் பண்ணாங்க. நாம் அந்த கருத்தியலை ஜெயலலிதாவோட ஆட்சிக்கு எதிராக பிரஜாதிகளையும் திருப்பும்போது சரத்குமார், சிவந்தி ஆதித்தன், வைகுண்டராஜன் 3 பேர் நின்றும் நம்ம கருத்தியல், என் தம்பி கண்ணன் இந்துத்துவ உணர்வு உள்ள கண்ணை ரொம்ப தெளிவாக அடிச்சாப்புல. அவர் நான் இன்னும் நண்பர்கள்லாம் இது பண்ணும்போது ஜெயலலிதா புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க நாடார்கள் மட்டுமில்லை பிற ஜாதிகளையும் நமக்கு எதிராக திருப்பி திருப்பி அடிச்சிருவாங்க, நியாயம் எதுன்னு சொன்னால் நிமிர்ந்து அடிக்கிறாங்கன்னு ஜெயலலிதா புரிஞ்சுக்கிட்டு கள்ளர் இருக்கக்கூடிய ஜாதியை, இந்த கள்ளருக்குன்னு சொல்லாதங்கிறாங்க, உள்ளது தானே, ஏன் சொல்லக்கூடாது, சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபிரன்னு நாடார்களுக்கு கோவத்தை தணிச்சாங்க, டைல்யூட் பண்ணாங்க. அதை மற்ற ஜாதிகள்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, எல்லா அதிமுக தலைவர்களும் ஏற்றுக்கிட்டாங்க. செந்தில் மல்லர்னு ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தம்பி தான், மல்லரியம் பேசக்கூடிய தம்பி தான், சீஃப் மினிஸ்டருக்கு வேலை இது இல்லைன்னு அடிச்சாப்புல. அப்போது ஜெயலலிதா அன்னைக்கு சொல்லும்போது இதெல்லாம் ஏற்றுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ் வந்து பெருந்தன்மையாக ஜெயலலிதா சொன்னதை என்டார்ஸ் பண்ணி பேசிட்டு போகிறாரு. அந்த அம்மா சொன்னாங்கன்னா அது பேசுகிறாங்க. அதை சொல்லதுக்கு உங்களுக்கு ஏன் இப்போ குத்துது கூட இது? அப்போ என்னமோ கொங்கு மண்டலத்திலையும் கொங்கு நாடார்களை உங்களுக்கு எதிராக 26க்குள்ளே பண்ணுறது எங்களுக்கு ஈஸியான வேலையாக தான் இருக்கும். இந்த அரசியல் நான் ஏன் சொல்ல வர்றேன்னா, நெகட்டிவாக ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதி இது பண்ணதுக்காக வாக்களிக்கிற தன்மையை இந்தியா ஃபுல்லாக உள்ள சமூகங்கள் வந்து உணர்ந்துட்டு இருக்காங்க. பாசிட்டிவாக வாக்களிக்கணுங்கிற எண்ண ஓட்டம் வந்துகிட்டு இருக்குது. அது யூபியில் உள்ள நான் யாதவுக்கும் வந்திருக்குது. இங்கே தேவருக்கு எதிராக ஓசியில் நாடார்கள் ஓட்டு போடுவாங்கங்கிறதும் தப்புங்கிறத எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் காட்டிட்டோம். இன்னும் 26லையும் காட்ட வேண்டியது இருக்குது. நம்ம மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் நியாயமான முறையில் தான் காட்டுறோம். அதுபோல் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்டாச்சர், அவர் பெரிய தலைவர், அவர் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக காவிரி டெல்டா அறிவிச்சானாலும் சரி, 7.5 அரசு பள்ளி மாணவருக்கு கொடுத்தாலும் சரி, குடிமராமத்து பணிகள்னாலும் சரி, நிலையான ஆட்சினாலும் சரி, ஐயாவோட அதையும் நம்ம பாராட்டிக்கிட்டு தான் நம்ம இருக்கிறோம். எனிவே, நீங்கள் யூபி கண்டஸ்ட் கேட்டதுக்கு நான் தமிழ்நாட்டையே பேசி உதாரணம் சொல்லிட்டேன்.
உங்களை வியக்க வச்சது யூபி தான், உத்தரப்பிரதேசம் தான்.
எல்லாருக்கும் அவங்க ஷேர் ஆஃப் பவர் தேவை. நெகட்டிவாக ஒரு இதுக்கு எதிராக போடுறதுக்கு யாரும் தயார் இல்லைங்கிறது தான் என்னை வேக்க வச்சது. பட்டு சகோதரி Mayawati மூலமாக மோடி அதை காம்பன்சேட் பண்ணிட்டு போயிடுவார்.
Jenson and Nicholson Paints. Whenever you see color, think of us.
Annamal இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Feel the nature, Ilai Beach Meadow Sound, Cuddalore by Terranum Homes.